ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. சில சமயம் ரொம்ப போர் அடிச்சதுன்னா அடியேன் வந்து இந்த பூர்வாச்சாரியாளுடைய சரித்திரங்களை எடுத்து படிப்பேன். அதாவது பூர்வாச்சாரியாள்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி குரு பரம்பரை இல்லை. சேட்லூர் சுவாமி, உத்தமூர் சுவாமி, அப்புறம் நவநீதம் சுவாமி, ஸ்வர்ணம் சுவாமி, புத்தங்கோட்டை சுவாமி, புதுக்கோட்டை சுவாமி, இந்த மாதிரி பெரிய பெரிய மகான்கள்லாம் இருக்காள் இல்லையோ. அதாவது இந்த பீரியடில் இந்த 20th சென்ச்சுரியில் இருந்திருக்கிற நாவல்பாக்கம் சுவாமி, அந்த மாதிரி பெரிய பெரிய மகான்கள் இருக்காள் இல்லையோ. அவளுடைய சரித்திரங்களை அப்படியே ஒரு படிக்கிறது உண்டு. அப்படியே வாசிச்சுட்டு இருப்பேன். எனக்கு மோரோவர் எனக்கு அது ஒரு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது அவளுடைய அளவிற்கு நமக்கு ஞானமோ வைராக்கியமோ சம்பாதிக்க முடியாது அப்படின்றது 100%ல் 1000% it is true. But இருந்தாலும் அவளுடைய சரித்திரத்தில் நமக்கு சில இன்ஸ்பிரேஷன்ஸ் கிடைக்கும். அந்த மாதிரி பண்ணணும், இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்கும். அது ஓரளவுக்கு நாம் முயற்சி பண்ணி செயல்படுத்தவும் பண்ணலாம். ஸோ கொஞ்சம் அப்படியே வெட்டியாக இருக்கச்சு இந்த மாதிரி ஒரு புஸ்தகங்கள்லாம் வச்சு நான் அப்படியே ஒரு ஓட்டுவேன். பெரும்பாலும் அந்த டயத்தில் அதை வந்து படிச்சுட்டு இருப்பேன். இப்படி போயின்னு இருக்கு. என்னென்னா ஒரு நேற்றோ இல்லை முந்தா நேற்றோ ஒருத்தர் கேட்டார், என்ன நீ புஸ்தகங்கள் போட்டுட்டே இருக்க, அடுத்தடுத்து நீ புக்ஸ் போட்டுட்டே இருக்க, எல்லாம் போட்டு ஆற்றுல தான் வச்சுருக்கே தவிர்த்து யார் எங்கே புஸ்தகம் வாங்குறா, யாருக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு நினச்சிட்டு இருக்க, யார் இப்போல்லாம் புஸ்தகம் படிக்க போகிறா? இல்லை சுவாமி, நான் வந்து ரொம்ப ஆசையோடு அதை வந்து கொண்டு வரேன், ரொம்ப சிரமப்பட்டு புஸ்தகம். அதெல்லாம் ரைட்டுப்பா, வித்வானேவ விஜானாதி வித்வஜன பரிசிரமம் நகி வந்தியா விஜானாதி குருவியும் பிரசவ வேதனான்னு ஒரு பழமொழி ஒன்று இருக்குது. அதை அந்த புஸ்தகத்தினுடைய அருமை அந்த அளவுக்கு வாசிச்சவாளுக்கு மட்டும்தான் தெரியும். எப்படின்னா ஒரு குழந்தை பாக்கியம் இல்லாதவளுக்கு அந்த பிரசவ வேதனைனா என்னன்னு தெரியாதோ அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்டஸ்ன்னு சொல்லி சொல்கிறார் அவர். அதுபோல் நீ எழுதி முடிச்சியாரா என்ன பண்ண போகிற, நீ ஏதோ எழுதுகிற புஸ்தகம் போட்டு வச்சுருக்க, யார் வாங்க போகிற, யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நீ எவ்வளோதான் நீ சொன்னாலும் இப்போ உன்னுடைய சதுபதேசத்தில் உபதேசங்கள் பற்றிலாம் சொல்லிகிட்டு இருக்க, nobody cares about this things, கேட்கச்சே நல்லா இருக்குன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் யார் என்ன பண்ண போகிறா, என்ன புஸ்தகம் வாங்குவான்னு நினச்சிட்டு இருக்க நீ அப்படின்னார். நான் சொன்னேன், நான் வாஸ்தவம்னா 1000 காப்பி போடுறேன், ஒரு 100 வருஷம் கழித்து யாரான ஒருத்தருக்காவது தோணாதா, ஐயோ இந்த பையன் சிரமப்பட்டு ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கான், இந்த புஸ்தகத்தில் இவ்வளோ அபூர்வமான விஷயங்கள் இருக்குன்னு ஒரு 100 வருஷம் கழிச்சாவது யாராவது ஒருத்தராவது ரியலைஸ் பண்ண மாட்டாளா, அது ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் தான் எனக்கு இருந்தார். அவர் கொஞ்சம் என்ன கேலியாக தான் பார்த்தார். 100 வருஷம் கழிச்சு எவனோ ஒருத்தன் புஸ்தகம் பார்க்க போகிறான்றதுக்கோசரம் நீ இப்போ சிரமப்படணுமா, இல்லை அவன் உனக்கு என்ன கோவிலாக கட்ட போகிறான், உன்னை என்ன பெருசாக ஸ்தோத்திரம் பண்ண போகிறான்னு. நான் ஒன்றும் ஸ்தோத்திரமும் பண்ண வேண்டாம், கோவிலும் கட்ட வேண்டாம். அந்த சமயத்தில் அந்த புக்கு அவளுக்கு யூஸ் ஆகுமோ இல்லையோ, அந்த ஒரு க்ஷணம் நம்மளை நினச்சி போகிறோம் இல்லையோ, நம்மளுடைய ஒரு கான்ட்ரிபியூஷன், அதாவது சம்பிரதாயத்துக்கு என்னால் முடிஞ்ச என்னுடைய லெவலில் கான்ட்ரிபியூஷன், அவ்வளவுதான். என் லெவலில் என்ன கான்ட்ரிபியூட் பண்ண முடியுமோ அதை நான் பண்ணிட்டு இருக்கேன் சுவாமி. அத்தியாத்ம கிரந்த நிர்மாணம் அநேகேஷாம் ச அவபோதனம் அர்ச்சாவதார சேவாச்சான்னு சொல்லுவாள். அதாவது கிரந்தங்கள் எழுதுறது, மற்றவாளுக்கு அதை சொல்லி வைக்கிறது, கோவில்களில் பெருமாள் அர்ச்சாவதாரத்தில் போய் சேவிக்கிறதுன்ற மாதிரி சொல்லுவாள். அந்த மாதிரி என்னுடைய ஒரு ஆசை, நான் எழுத எழுதுகிறேன் 100 வருஷம் கழிச்சு யாரான ஒருத்தர் பாப்பாளேன்னு. அப்புறம் அப்படி போயிட்டார் அவர். பட் என்ன ஆச்சுன்னா, அன்றைக்கி ராத்திரி நான் அப்படியே கொஞ்சம் போர் அடிக்கிறதுன்னு என்ன சொல்லலாம், இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் பார்த்துட்டே அப்பப்போ மழை பெஞ்சதுனால வேறு கடுப்பாயின்ட்டு மேட்சுக்கு நடுவில் அப்படியே அந்த புஸ்தகம், ஒரு புஸ்தகத்தை கையில் எடுத்துட்டு பெரட்டின்னே வந்தேன். அதில் நவநீதம் சுவாமியினுடைய சரித்திரம், வங்கீபுரம் நவநீதம் சுவாமியினுடைய சரித்திரம். அதாவது இன்னைக்கு 100 வருஷத்துக்கு முன்னாடி எழுந்தருளியிருந்த சுவாமி, அந்த சுவாமியினுடைய ஒரு சரித்திரம் படிச்சுனே வந்தேன். ஏன்னா அது ஒரு இன்ஸ்பிரேஷன் என்னென்னா, அந்த சுவாமி வந்து மகாபாரதம் முழுக்க ரொம்ப சிரமப்பட்டு அவர் வந்து பதிப்பிச்சிருக்கார். அது அவர் பண்ணியிருக்கிற ஒரு பெரிய காரியம். முதல்ல மகாபாரதம் முழுக்க வந்து கிரந்தாட்சரத்தில் பாட்டபேதங்கள் பாட்டசோதனங்கள்லாம் பார்த்து ரொம்ப அதெல்லாம் வந்து என்னென்ன சேர்க்கணும்னு சொல்லி தானே ஒரு டிப்பணி சேர்த்து, டிப்பணினா அதுக்கு ஒரு ஃபுட் நோட்ஸ், தானே அதுக்கு ஒரு ஃபுட் நோட்ஸ் சேர்த்து அந்த சுவாமி ரொம்ப சிரமப்பட்டு மகாபாரதம் புஸ்தகம் போட்டிருக்கார். நிறைய புஸ்தகங்கள் அந்த மாதிரி போட்டிருக்காரு. அந்த காலத்தில் இப்போ இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எதுவுமே கிடையாது. ஒரு பேப்பர் பஞ்சங்கள் இருந்திருக்கு. புஸ்தகம் போடணுன்னா அதுக்கு கேலி ப்ரூஃப் 100 பார்க்கணும். நடுவில் திடீர்னு ஒன்று சேர்த்துற முடியாது. என்ன பிளான் பண்ணுறாலோ அந்த பிளான் தான் பண்ண முடியும். சின்ன சின்ன ஃபாரம் புஸ்தகங்களை கொண்டு வர முடியும். இப்போ இந்த காலத்தில் டெஸ்க்டாப் பப்ளிகேஷன் சொல்கிறோம். என்னென்னமோ நம்மக்கிட்ட பிரமாதமான எல்லா விஷயம் இருக்குது. ஆனால் ஒரு புஸ்தகம் கொண்டு வரதுக்குள்ளே ஓராயிரம் தப்பு வந்துடுறது. பாதி இடத்துல வெறும் அட்டையை மட்டும் நம்ம கொண்டு வந்து காமிக்கிறோம். இந்த மாதிரி எந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வசதிகள் வாய்ப்புகள் இல்லாத ஒரு காலத்தில் கூட அந்த சுவாமி நிறைய புஸ்தகங்கள் பப்ளிஷ் பண்ணியிருக்கார். அதில் அவர் பண்ணின பெரிய சாதனை. இதே மாதிரி தான் வி.கே. ராமானுஜார் சுவாமி, வி.கே. ராமானுஜார் சுவாமி அவர் நிறைய புஸ்தகங்கள் போட்டிருக்கார். மாவி ராமானுஜார் சுவாமி மகாபாரதம் முழுக்க தமிழில் கொண்டு வந்து புஸ்தகமாக போட்டிருக்கார். இவர் நவநீதம் வேதாந்த தேசிகாச்சார சுவாமி அப்படின்னு அந்த சுவாமிக்கு அதாவது அந்த சாரி சுவாமியுடைய திருநாமத்தை மாற்றி சொல்லிட்டேன், நவநீதம் கிருஷ்ணமாச்சாரியார் சுவாமி, கிருஷ்ணமாரிய மகாதேசிகன் இந்த சுவாமிக்கு திருநாமம். அவர் புஸ்தகம் போட்டிருந்தார். இதெல்லாம் நான் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ அந்த சுவாமி கிட்ட ஒருத்தர் கேள்வி கேட்குறான், எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு மகாபாரதம், அதுவும் 1.5 லட்சம் ஸ்லோகங்களை எடுத்து பரிஷ்காரம் பண்ணி போடுறது எவ்வளோ பெரிய விஷயம், எதுக்கு இவ்வளோ போட்டு வச்சிருக்கீங்க, யார் இந்த புஸ்தகத்தை வாங்கினா, யார் இதை யூஸ் பண்ணுறா, யார் யூஸ் பண்ண போகிறா அப்படின்னு கேட்டாலாம் ஒருத்தர் அந்த சுவாமிகிட்ட, கிருஷ்ணமாச்சாரியார் சுவாமிகிட்ட. அதுக்கு அந்த சுவாமி சிரிச்சுண்டு, இன்னைக்கு யூஸ் ஆகாது, ஒரு 100 வருஷம் கழிச்சு யாரான ஒருத்தருக்கு அது யூஸ் ஆகுமோ இல்லையோ, அந்த சமயத்தில் இவ்வளோ அபூர்வமாக இந்த புஸ்தகத்தை அந்த சுவாமி போட்டிருக்காருன்னு நினச்சி பார்த்துருப்பாளே, இது என்னுடைய கான்ட்ரிபியூஷன் இல்லையா சம்பிரதாயத்துக்குன்னு அந்த சுவாமி சொன்னாராம். என்ன ஆச்சரியம் தெரியுமா? இப்போ அதாவது இந்த ஸ்டேட்மெண்ட்டு, இந்த மகாபாரத புஸ்தகம் அந்த சுவாமி பதிப்பிச்சு ஆல்மோஸ்ட்டு 1911, 1911, இப்போ 2017, ஆல்மோஸ்ட் 100 வருஷம் ஓவர் இல்லையா? இப்போ அடியேன் எழுதக்கூடிய சில புஸ்தகங்களுக்கு முக்கியமான பிரமாணமாக நவநீதம் சுவாமி, கிருஷ்ணமாச்சாரியார் சுவாமி எழுதின மகாபாரத புஸ்தகம்தான் பிரமாணமாக இருக்குது. அடியனுக்கு அந்த புஸ்தகம் பெரிய பாக்கியம், பெரிய வரப்பிரசாதம். மகாபாரதத்தினுடைய ஒரிஜினல் டெக்ஸ்ட் என்னதான் BORIயில் பண்டார்கர் ஓரியன்டல் ரிசர்ச் சென்டரில் அதுக்கு வந்து நிறைய ரிசர்ச் பண்ணி புஸ்தகங்கள் போட்டிருந்தா கூட மகாபாரதம் பதிப்பு நவநீதம் சுவாமியினுடைய பதிப்பு தான் இப்போ அடியனை போல் இருக்கிறவாளுக்கு ரொம்ப யூஸ் ஆகுது. அவர் சொன்ன வாக்கியம் எவ்வளோ சத்தியம் பாருங்களேன். 100 வருஷம் கழித்து எவனுக்கான ஒரு நாள் ஒரு சமயம் எப்போயாவது யூஸ் ஆகுமோ இல்லையோன்னார். இப்போ அடியேன் அதை யூஸ் பண்ணின்னு இருக்கேன். அந்த மகாபாரதத்தை ஆல்மோஸ்ட் அப்பப்போ அடியேன் சேவிச்சுன்னு இருக்கேன். இந்த மகாபாரதம் யூஸ் பண்ணுற சமயத்தில் அந்த சுவாமியுடைய சரித்திரத்தை வாசிக்கிறது, அப்போ அந்த சுவாமியுடைய ஸ்டேட்மெண்ட் தெரிஞ்சுது. இதுக்கு லிங்க் பண்ணும்பொழுது அடியனும் அதே நிலைமையில தான் இருக்கேன். அவன் பெரியவாளோட கம்பேர் பண்ணுறேன்னு நினச்சிக்காதீங்க, நான் என்னமோ பெருசாக என்னை ஒசத்தி பேசிட்டேன்றதாக சொல்லி. நீ புஸ்தகம் வாங்கினாலும் வாங்காட்டாலும் படித்தாலும் படிக்காட்டாலும் போடுறதுனுடைய உத்தேசம் யாராவது ஒருத்தருக்கு உருப்படியாக ஒரு சமயத்தில் கட்டாயம் பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்றதான ஒரு மகாவிஸ்வாசம்தான். பெரியவாள்லாமே அப்படி தான் இருந்திருக்கான்னா அடியேன்னா என்ன சொல்ல முடியும்? இப்போ எனக்கே இது ஒரு ஆறுதல் கொடுக்குற மாதிரி ஒரு சகுனம்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த சுவாமியுடைய திவ்ய சரித்திரம் வாசிக்கச்சே, சரி நாம் நம்ம முயற்சியை பற்றி கவலைப்படக்கூடாது, இவா புஸ்தகம் வாங்குறாளோ வாங்கலையோ, வாசிக்கிறாளோ வாசிக்கலையோ, அதை பற்றி நாம் கவலைப்படக்கூடாது, நம்முடைய கான்ட்ரிபியூஷனை நாம் பண்ண வேண்டியது பண்ணணும் அப்படின்னு தோணித்து நிஜமாகவே ரியலி இந்த மகான்களுடைய சரித்திரம் தான் நமக்கு எவ்வளோ இன்ஸ்பிரேஷன் தெரியுமா? அதெல்லாம் நாம் எங்கே எப்போ வாசிக்க போகிறோம், எப்படி இன்ஸ்பயர் ஆக போகிறோம் தெரியல. ஸ்ரீமதே வாத்சஸ்ரீ கிருஷ்ணமாரி மகாதேசிகாய நமஹ.